எல்லாருக்கும் வணக்கம். நான் ks Venkat. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈரோடு மாவட்டம் anthiyur மாட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பர்கூர் மலை மாடுகள் வந்து நின்றுட்டுருக்குது. ஸோ அந்த மலை மாடுகள் அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பக்கம் குதிரை சந்தைலாம் இருக்குது. சரி, அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துட்டு அப்படியே போவோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பர்கூர் மலை மாடுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பர்கூர் மலை மாடுகள். ஸோ எல்லாமே மழை பெஞ்சிருக்குங்க. மழை பெஞ்சதுனால சேறு சகதியாக மாடு ஃபுல்லாக பட்டி பட்டியாக வந்து நிற்க வச்சுருக்காங்க ஃபுல்லாக. பாருங்கள் எப்படி இருக்குது, எல்லாம் பர்கூர் மலை மாடுகள் தான், எல்லாம் வேறு மாதிரி இருக்குது. இதை வந்து ஒரு தனி வீடியோவாக மேக் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப மாடுங்கள்லாம் வந்து பார்க்கறதுக்கு இங்கே சாப்பிட்றது கூட எதுவும் இல்லை, எல்லாம் சேறு சகதியமாக இருக்குது. புல்லெல்லாம் ஒரு ஓரமாக தான் போட்டு வச்சுருக்காங்க. அந்த பக்கம் ஓரமாக போட்டு வச்சுருக்காங்க. மாடுங்கள்லாம் அப்படியே நிற்கிதுங்க. மழை வந்து அப்பப்போ விட்டு விட்டு பெய்யறதுனால அங்கே கொஞ்சம் சாக்கடை போல் இருக்குது. ஸோ ரெண்டு பக்கமே வந்து மாடுங்க வந்து இருக்குதுங்க. அந்த பக்கம் மாடு இருக்குது. ஃபுல்லாக ஜனங்க வந்து அப்படியே நடமாட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மழை அப்படின்றதுனால கொஞ்சம் எல்லாம் ஜனங்கள்லாம் கொஞ்சம் அப்படியே கலைஞ்சிருக்குதுங்க. இதெல்லாம் வேறு கண்ணுங்க, ஃபுல்லாக எல்லாம் பர்கூர் மலை மாடுகளோட கண்ணுங்க. எப்படி இருக்குது பாருங்க, எல்லாம் ஒரே மாதிரி இருக்குங்க இதெல்லாம். இதுதான் வந்து பர்கூர் மலை மாடு அப்படின்னு சொல்கிறாங்களாம். இதெல்லாம் கண்ணுக்குட்டிங்க. கண்ணுக்குட்டிங்கெல்லாம் எப்படி இருக்குது பாருங்க. இதெல்லாம் பர்கூரா? பர்கூர் தானே? ஃபுல்லாக எல்லாம் பர்கூர் மலை மாடுங்க தான். எல்லாம் ஃபுல்லாக நிற்கிது, பட்டி ஃபுல்லாக நிற்கிது. Okay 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 guys, இந்த பர்கூர் மலை மாடு பார்த்தோம். இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே மைசூர் மாடுங்க. மைசூர் மாடுங்க பார்த்திங்கன்னா பர்கூர் மாடுங்களோட கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மயிலெல்லாம் வரும் இருக்குதுங்க. இதெல்லாம் மைசூர் மாடுங்க. ஸோ எந்த அளவுக்கு கொம்புங்கள்லாம் எப்படி இருக்குங்க பாருங்கள். மாடுங்க பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஒல்லியாக இருக்குதுங்க. இதெல்லாம் மைசூர் மாடுங்கள்லாம். இந்த மாடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அலிகார் டைப்பில் இருக்குங்க. கொம்புங்கள்லாம் கொஞ்சம் நல்லா நீட்டமாக இருக்குது. எல்லாம் மைசூர் மாடுங்க தான். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே மைசூர். பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள் மைசூர் மாடுங்க. கொம்பு பாருங்கள் எப்படி இருக்கா, நீண்டு பெரிய பெரிய கொம்புங்க. அங்கே எல்லாம் ஃபுல்லாக மைசூர் மாடுங்க தாங்க. ஃபுல்லாகவே எல்லாம் மைசூர் தான்.
எல்லாம் ஃபுல்லாக மைசூர்லேருந்து தான் எடுத்துகிட்டு வந்துரு. ஃபுல்லாக இது எல்லாமே உங்களுக்கு தானா? சரி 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 சரி. Okay okay. எத்தனை நாள் வந்து?
3 நாள் ஆகுது சார்.
3 நாள் ஆகுதுங்கண்ணா. மழை வேறு பெஞ்சிட்டே இருக்குதுங்க. பாவம் அவங்களுக்கும் மாடுங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேத்துலேயே நிற்கிதுங்களா. ஸோ மழை வந்து கொஞ்சம் தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்குது. அவங்க மழை இல்லைன்னா கொஞ்சம் வியாபாரம் பண்ணுறதுக்கும் மக்களை வந்து பார்க்குறதுக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்கும். மழை வந்து தொந்தரவு பண்ணுறதுனால மாடுங்கள்லாம் அப்படியே நிற்கிது. கொஞ்சம் சேல்ஸ் இல்லைங்க. மழை விட்டால் நல்லாயிருக்கும். மழை விட்டாலும் எல்லா வியாபாரிகளுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். கைஸ் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். நான் ks Venkat. நம்ம இருக்கிறது ஈரோடு மாவட்டம் anthiyur மாட்டு சந்தை, சாரி குதிரை சந்தையில். மாட்டு சந்தைக்கு போயிட்டு போயிட்டு மாட்டு சந்தை மாட்டு சந்தைனே வருதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குதிரை பாரு நிற்கிதுங்க. எல்லாம் மார்வாடி குதிரைன்னு அப்படின்னு சொன்னாங்க. நமக்கும் இந்த குதிரை ரகத்தை பற்றி தெரியலையா, அப்படியே கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அங்கே சொன்னார் மார்வாடி குதிரைங்க தாங்க, அதை ரைடிங்காக யூஸ் பண்ணுறதான். இது வந்து சிங்கிளாக கட்டி வச்சுருக்காங்க. நல்லா பெரிய சைஸ் குதிரை, வேறு லெவல் சைஸ் பாருங்கள். எம்மா பெருசு இருக்குது மட்டும் பாருங்கள். கடிச்சு கிடிச்சு வந்துடும், கடிச்சு கிடிச்சு வச்சுருங்க கிட்ட போனாக்க. அதெல்லாம் தொலை வந்து எடுத்தோம். செம்மையாக இருக்குது குதிரை, நல்லா பெரிய குதிரை. இங்கே நிற்கிற எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே மார்வாடி குதிரைங்க தாங்க. ரைடிங்காக யூஸ் பண்ணுற மார்வாடி குதிரைகள் எல்லாம் தீவனத்துக்காக ரெடி பண்ணி வச்சாங்க. தீவனம் சாப்பிட்ருக்குதுங்க. மழை வேறு பெஞ்சது இல்லை, அதுங்க பாவம் தீவனத்துக்காக எல்லாம் மேலெல்லாம் சீட்டெல்லாம் போட்டிருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் உள்ளே உட்காந்துட்டு இருக்குங்க. நல்லா சாப்பாடு கொடுத்துருக்காங்க, சாப்பிட்ருக்குங்க எல்லாம். எல்லாமே மார்வாடி குதிரைங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரைடிங்காக யூஸ் பண்ணுறது தாங்க மார்வாடி குதிரை. இது எல்லாமே வந்து எல்லாம் ரைடிங் குதிரை தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே ஒரு 3 குதிரைகள் இருக்குது. எல்லாம் ரைடிங் குதிரை தாங்க. இது வந்து எல்லாம் பெண் குதிரை, வேறு லெவலில் இருக்குங்க குதிரை. நல்லா ஹைட்டுங்க குதிரை. எப்படி இருக்கு பாருங்க குதிரை. அந்த காது பார்த்தீங்களா மேலே எப்படி ரொட்டேட் பண்ணுதுன்னு மட்டும் பாருங்கள். அந்த காது பாருங்கள், நல்லா ரொட்டேட் பண்ணுது அந்த குதிரை. இந்த மார்வாடி குதிரை தான் வந்து இந்த மாதிரி காது வந்து ரொட்டேட் பண்ணும். இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணால் செம்ம ரேட்டு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது எல்லாம் ஒன்றா சேரும். அது வேறு லெவலில் இருக்குது.
Anthiyur சந்தையில் மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்கள். மழை பெஞ்சிட்டு சேருங்க, குழந்தைங்கள்லாம் நடக்க முடியாத ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க பாருங்க. தூக்கி தூக்கி விடுங்க. கீழே விழுந்துட்டாங்க ஒரு அக்கா, பாவங்க. பாரு குழந்தையெல்லாம் பாவம் எடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கூப்பிட்டு போயிட்டுருக்காங்க. ரொம்ப கஷ்டங்க, இங்கே சுற்றி பார்க்குறதுக்கே முடியலைங்க. எல்லாமே லைனாக பாரு நிற்கிறாங்க, எல்லாம் முன்னாடி நடந்துட்டுருக்காங்க, அப்புறம் எல்லாம் வந்துட்டுருக்காங்க. ரொம்ப கஷ்டம். கைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய குதிரை இருக்குது, பிளாக் கலரில் ஸ்டாலியன் பேடல்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு குதிரை பிளாக் கலரில் செம்மையாக இருக்குது. அப்படியே உள்ளே போயிட்டு காமிக்கிறேன் பாருங்க. பா நல்லா பெரிய சைஸுங்க அது குதிரை. பார்த்தீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ லென்த்தியாக இருக்குது பாருங்க, பெரிய சைஸ். என்ன பர்பஸ் ப்ரோ அது? எதுக்கு? ஆ ரேஸுக்கா? அப்படியா? Okay okay okay. என்ன ப்ரோ என்ன என்ன?
ये बादल Australian Marwar,
Okay okay. क्या यूज़ क्या कहता है?
ये ओनली शो शो।
अच्छा, शो के लिए बस इतना। हाँ, रनिंग चलता है?
तमिलनाडु में 2 टाइम चैंपियन, ऑल इंडिया में चैंपियन।
हाँ, चैंपियन कहाँ पे है?
वो ऑनर को आइडिया है, ऑनर एक मिनिस्टर आया।
हाँ हाँ हाँ, अच्छा ठीक है ठीक है। हाँ, कब आया इधर?
2 डेज हो गए।
ठीक है, ओके ओके। सेल्स के लिए नहीं है? अच्छा अच्छा। तो ऐसे कुदर हॉर्स लेने से कितना पैसा लगेगा?
ये
भाई बच्चा बच्चा और बच्चा लेने से
तो 10 लाख 12 लाख।
10 लाख 12 लाख। वाह, ஒரு குட்டி வாங்கினா கூட 10 லட்சம் 12 லட்சம் அப்படி சொல்கிறாங்க. இது பாருங்க, தமிழ்நாட்டிலே வந்து ரெண்டு முறை வந்து சாம்பியனை வச்சு சாம்பியனை வாங்கியிருக்காங்க. இது பாரு சரி
ये परचेज किया 25 लाख।
25 lakhs. இந்த குதிரை வந்து 25 lakhs சொல்லியிருக்காங்களாமா. செம்மையாக இருக்கா, செம்ம ஆயிட்டுங்க. ஹாய் ஹாய் ஹாய். இந்த வரும் KS Venkat, KS Venkat. Okay bro, okay bro, okay bro. அப்படியே ஒரு ஹாய் சொல்லுங்க bro. Ah thank you thank you thank you thank you thank you. Anthiyur Gurunatha கோயிலில் நடக்கிற அந்த குதிரை சந்தை தாங்க இருக்கிறதுலே வந்து ஆசியாவிலே பெரிய சந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இரண்டாவது இடமா என்ன சொல்லிட்டு இருக்காங்க, அந்த குருநாத கோயிலில் நடக்கக்கூடிய இந்த குதிரை சந்தை தான் மிகப்பெரிய சந்தை, இந்தியாவிலே பெரிய சந்தை. நிறைய குதிரைங்க. மழை தாங்க கொஞ்சம் மழை பெஞ்சு கொஞ்சமாக மக்கள் வந்து நடமாடுறது கொஞ்சம் கஷ்டமாக ஆகி போச்சுங்க. எல்லாம் சேரு இங்கே பாருங்கள், எல்லாம் நடந்து ஒன்றும் நடக்க முடியாமல் நடந்து போயிட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு குதிரைங்கெல்லாம் வந்து நல்லா இருக்குது. இந்த ஒயிட் குதிரைலாம் பாருங்கள், எல்லாம் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. அந்த ஒயிட்டு இது என்ன குதிரைண்ணா அது?
ஆண் குதிரை.
இல்லைண்ணா, என்ன ரகம்ண்ணா?
என்ன ரகம்னு அவர் தான் கேட்கணும் சாமி.
இல்லை உங்களுக்கு தெரிஞ்சா சின்ன. இந்த சந்தையில் குதிரைகள்லாம் நிறையா வந்திருக்குங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சாக்கடை மழை பெஞ்சிட்டு கார்லாம் வந்து பாருங்கள் மாட்டிக்கிட்டு கிடக்குது. ஸோ மக்கள்லாம் ரொம்ப சிரமம். சிரமத்துக்கு மத்தியில் தான் நாங்கள்லாம் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். பாரு வந்தவங்கெல்லாம் வந்து சாப்பிட்டு போவோம், அவங்களே ரெஸ்ட் எடுத்துட்டு தான் இருக்காங்க. வியாபாரம் வந்து மக்கள் நடமாட்டம் இருந்தால் தாங்க வியாபாரமாக. சுரேஷ் ப்ரோலாம் வந்து பார்த்து பார்த்து வந்துட்டுருக்காரு. நடந்து போகிறது பெரிய விஷயமா இருக்குது. நான்லாம் ஸ்டெப்பு வச்சு வச்சு எடுத்து பார்க்குறேன், கீழே விழுந்தா ப்ரோ எப்படி ப்ரோ போகிறது? இந்த பக்கம்லாம் ஒயிட் குதிரை இருக்குதுங்க அந்த பக்கம். ஐயோ ரொம்ப அங்கே பாருங்க, அதெல்லாம் ஒயிட்டு ஃபுல்லாக நிற்கிது. அந்த பக்கம் குதிரைங்கள்லாம் நிற்கிது. அந்த பக்கம் ஃபுல்லாக சாக்கடை இருக்குது, போகவே முடியாது, காலை விட்டால் மாட்டிக்குவேன். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்குது. ஐயையோ ரொம்ப கஷ்டங்க. இந்த பக்கம் சேருங்க. சுரேஷ் ப்ரோ அப்பயும் போயிட்டுருக்காரு அந்த பக்கம். சேத்துல மாட்டிக்கிச்சு. ரைடு போகிறாங்க பாருங்கள். பாப்பாலாம் உட்காந்து ரைடு போயிட்டுருக்கு. Super super super. இந்த சேத்துல ரைடு தாங்க பெஸ்ட்டு. சூப்பராக போயிட்டுருக்காங்க. இதெல்லாம் என்ன குதிரைங்க, ரொம்ப குள்ளமாக இருக்குது. இதெல்லாம் என்ன குதிரைன்னே தெரியலையே. யாருன்னா தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. சின்ன சின்ன குதிரையாக இருக்குது. வண்டி மாட்டிக்கிச்சானா அதெல்லாம் இழுத்து விட்றதுக்கே டிராக்டரு பார்த்துக்கோங்க. அவங்க வந்து இதுக்கு அதுக்கு ரைட்டு போயிட்டே இருக்காங்க. ஓகே ஓகே பாருங்க, அந்த பக்கம் ஃபுல்லாக நல்லா குதிரைங்கள்லாம் அந்த பக்கம் இருக்குங்க. ஆனால் அந்த பக்கம் சேறு தாங்க ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இந்த பக்கம் கொஞ்சம் குதிரை இருக்குது, அப்படியே பார்ப்போம். Okay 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 okay. பாருங்க டான்ஸ் ஆடுதுங்களா ப்ரோ? என்ன டான்ஸ் ஆடுதா? என்ன ப்ரோ ரேஸ் குதிரையா அது? ரேஸ் குதிரையா இது? இது bro riding. Okay okay okay. என்ன பேர் ப்ரோ இது குதிரைக்கு? பாருங்க ரைடிங் குதிரைங்க. காலு பாருங்க எப்படி ஆடிட்டே இருக்கு பாருங்க. வேற லெவலுங்க அது ரைடிங் குதிரை. இதுதாங்க ரேஸ் குதிரை.
மக்கள்ஸ் நிறைய குதிரை இருக்குது மக்கள்ஸ். ஆனால் மழை மட்டும் இல்லைன்னா நல்லா இருந்திருக்கும் மக்கள்ஸ். நிறையா இருந்துச்சு குதிரைங்கள்லாம் நிறையா வந்துருந்து. சேரு தாங்க செம்மையாக மாட்டிக்கிட்டோம். பாருங்க கைஸ், இதெல்லாம் பெரிய பெரிய குதிரைங்க கைஸ். அப்படியே காமிக்கிறோம் கைஸ். அந்த பக்கம் ஒயிட்டில் இருக்குங்க குதிரைங்கள்லாம். ஒயிட்டில் நல்லா செம்மையாக இருக்குது. அந்த பக்கம் ஒயிட்டு குதிரை சந்தை. அம்மா ரொம்ப ஃபேமஸுங்க. ஆனால் குதிரை சந்தை பாருங்க, எல்லாம் ஒயிட்டுங்க. வேறு லெவலில் இருக்குது ஒயிட்டு. எல்லாம் பெரிய பெரிய குதிரைங்க. எல்லாம் ரைடிங் குதிரைங்கெல்லாம் மொத்தம் ஃபுல்லாக எல்லாம் ரைடிங் குதிரைங்க தான். இங்கே இருக்கிற குதிரை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷோவுக்காக யூஸ் பண்ணுறது, ரைடிங் கிடையாது. இது ஷோவுக்கு யூஸ் பண்ணுறதாக சொன்னாங்க. ஸோ எல்லாமே ஓனர்ஸ் எல்லாம் அந்த பக்கம் எல்லாம் உள்ளே இருக்காங்க. யார்கிட்டையுமே பேச முடியலைங்க. எல்லாம் சேரு குதிரையை அப்படியே உங்களை காமிக்கிறீங்க. நிறைய ஓனர்ஸ் எல்லாம் 2-3 நாளாக வந்து இங்கே உக்காந்துட்டு இருக்காங்க. அவங்க பாவம், அவங்க சாப்பிட்டு சாப்பிட்டு அங்கேயே நிற்கிறாங்க. குதிரையை வந்து பார்க்கறதுக்கும் ஆள் வந்து வரல. கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது கூட்டம். மழைன்றதுனால கொஞ்சம் ரொம்ப கஷ்டங்க. கத்திட்டு இருக்குதுங்க ஒயிட் குதிரை. எல்லாம் ரைடிங் குதிரை போல் இருக்குங்க. பாருங்கள், செம்ம சைஸுங்க அது. செம்ம அடி, செம்ம ஹைட்டு, நமக்கு மேலே ஹைட்டுங்க. காது பாருங்க எவ்வளோ எப்படி சேருது பாருங்க. காது தெரியுதுங்களா? காது ரெண்டும் ஒன்றா சேர்ந்துருச்சுங்க. இந்த மாதிரி குதிரைலாம் 10 லட்சம் 12 லட்சம் சொல்கிறாங்க. வேற லெவலில் சைஸுங்க, செம்ம லென்த்துங்க குதிரை. பாரு, டான்ஸ் ஆடுற மாதிரி பண்ணிட்டு இருக்குங்க. டான்ஸ் ஆடுற மாதிரி வேற லெவலுங்க. பெரிய சைஸ், பெத்த சைஸ் குதிரை. இங்கே ஒரு கணவாயை கடந்து போனோங்க. அது பாருங்க எப்படி குழம்பி இருக்குது பார்த்தீங்களா? எல்லாம் அப்படியே சாடை ஓட்டின மாதிரி இருக்குங்க. பாவங்க லேடிஸு ஜென்ஸு பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் ரொம்ப பாவம். குதிரைக்கு தேவையான எல்லா கடிவாளங்கள் எல்லாமே, மேலே உட்கார்றதுக்கு எல்லா சீட்டு பாருங்க, நம்ம மோரியில் போடுறதுக்கு அந்த இது, அந்த பை எல்லாமே, அதுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் அங்கே இருக்குதுங்க.
கொஞ்சம் நடு சைஸ் கோரைக்கு போகிறதுக்கு தானா?
ஃபுல்லாக அந்த பக்கம் வரைக்கும் இருக்குதுங்க. எல்லாம் குதிரைக்கு வேண்டிய சாமான் தான் ஃபுல்லாக.
நல்லா வேணும்ண்ணா அப்படின்னு செட்டா.
வேறு லெவலில் இருக்குங்க. ஆனால் அவர் இங்கே நடந்தே போகிறதுக்கு இங்கே வழி இல்லையா? ஒருத்தர் வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காருங்க. வண்டி மகேந்திரா தார் எடுத்துகிட்டு. அப்பா ரொம்ப கஷ்டம்பா.
மக்கள் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அடிக்க வரணும்னா இங்க anthiyur தான் வரணும். வாங்க.
வாங்க, இந்த டென்ட்டுக்குள்ளே நிறைய குதிரை இருக்குது. நம்ம அப்படியே எல்லா குதிரையும் அப்படியே பார்த்துட்டு வருவோம். எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 20 குதிரைக்கு மேலே இருக்குங்க. அப்படியே மொத்தமாக எடுத்து இது எல்லாமே ரைடிங் குதிரைங்களாண்ணா? ரைடிங்கா? இங்கே இருக்கிறது எல்லாமே ரைடிங் குதிரைங்களா இல்லை வேறு ரைடிங் குதிரைண்ணா? இன்னும் நம்ம எங்கே எந்த ஊர்லேருந்துண்ணா வந்துருக்கீங்க? எந்த ஊர்லேருந்து வந்துருக்கு? பொள்ளாச்சி. எத்தனை குதிரை எத்தனை வந்துருக்கீங்க அண்ணா? ரெண்டுண்ணா. மொத்தமாக மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு இது. Okay okay. இந்த டென்ட்டு மேலே போட்டிருக்காங்கல்லண்ணா, இது வந்து ஓனாக செலவு பண்ணி போடணுமா இல்லை இங்கே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க? அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஓகே ஓகே ஓகே, சரிண்ணா. சரி, பார்க்க அப்படியே போகலாம். இப்போ பொள்ளாச்சிலேருந்து வந்திருக்காரு அண்ணா, 2 குதிரை எடுத்துகிட்டு வந்திருக்காரா. அந்த மாதிரி நிறைய ஓனர்ஸ் அந்த மிக்ஸ் பண்ணி இங்கே வந்து நிறைய ஒரு டென்ட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 குதிரை நிற்கிதுங்க. மொத்தமாக இது வந்து ஓனாக வந்து இங்கே anthiyur சந்தையில் இங்கே இருக்கிற விழா கமிட்டி தான் இதை வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஃபுல்லாக நிறைய குதிரை நிற்கிதுங்க. கேட்டிருந்தாங்க குதிரைங்கள்லாம் ஸ்டாக் இருக்கால, நிறைய குதிரை இருக்குது. வரங்கள்லாம் வந்து வாங்கிட்டு போகலாம். சந்தை முடிஞ்சு கூட பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு வந்து குதிரை இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே ரைடிங் குதிரைங்க தாங்க. வேறு லெவலில் இருக்குது குதிரைங்கள்லாம் பாருங்கள். பா, கலர் கலராக இருக்குங்க. Super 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 super. நிறைய இருக்குது சூப்பராக. Hi bro, hi bro. எந்த ஊர் ப்ரோ நமக்கு?
என்னண்ணா ஒட்டன்சத்திரம்
எந்த ஊர்லேருந்து வந்துருக்கீங்க? ஒட்டன்சத்திரம் இந்த பக்கம். Okay okay.
கிட்டத்தட்ட 35 கூரை வாங்குவோம்.
எத்தனை குதிரை ப்ரோ எத்தனை வந்துருக்கீங்க? 35. சேல் பண்ணியிருக்கீங்களா?
சேல் பண்ணிட்டோம்ண்ணா. ஒரு 3 கூரை சேல் பண்ணிட்டோம்.
சேல் இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த சந்தை வந்துருக்கும்?
இங்கே இன்னும் ஒரு 2 days 3 days இருக்கும்.
இன்னும் 2 to 3 days. Okay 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 okay. இது ஃபுல்லானுமே ரைடிங் குதிரை தான்
ஆனால் ரைடிங்கு எல்லாமே, கிராசிங்கு, ப்ரீடிங்கு எல்லாமே, எல்லா கூரையுமே வச்சுருக்கோம்.
எல்லாமே அவைலபிளாக இருக்குது.
எல்லாமே அவைலபிள் நம்மகிட்ட.
ஓகே ஓகே. கிட்டத்தட்ட எவ்வளோ 10ஆம் தேதி வரைக்கும் இருக்குமா?
ஆனால் ஒரு இன்னைக்கு டேட் என்னண்ணா? 7 8 8 இன்னும் 2-3 இயர்ஸ்னால் 11 வரைக்கும் இருக்கும்.
8. ஆ ஆ okay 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 bro.
Okay, thank you.
Thank you thank you thank you. எல்லாமே ரைடிங்கு, ப்ரீடிங்கு எல்லாத்தையுமே. ஆமாம், யூடியூப் தான். KS Venkat YouTube channel. KS Venkat, KS Venkat YouTube channel.
Venkat போடுங்க மற்ற YouTube channel share பண்ணுங்க.
Okay okay bro, thank you.
ஓகே ஓகே, பாருங்க ஆடு குட்டியெல்லாம். இந்த ஆடெல்லாம் வந்து வெட்டி சமைக்கிறதுக்காக வந்து இந்த ஆட்டெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. பாருங்க குதிரைங்கெல்லாம் பாருங்க. அங்கே பாருங்க ரைடிங் போயிட்டுருக்காரா ஒருத்தர், தெரியுதா? சரியா ரைடிங் போயிட்டுருக்காரு பாருங்க. குதிரைங்கெல்லாம் இங்கே ஒரு குதிரை அடங்கவே இல்லைங்க, ஆட்டம் ஓட்டுட்டே இருக்குதுங்க. ரைடிங் பாரு, சேத்துல ரைடிங் போயிட்டுருக்காங்க. ஆ செம்ம குதிரைங்க அது. வேறு லெவலில் சைஸுங்க, ஹைட்டு வேறு லெவலில் ப்ரீடு. பா என்ன ஹைட்டாக இருக்குது இங்கே பாருங்கள், எப்படி பார்க்குது பாருங்க. அப்பா விட்டா கடிச்சு வச்சிரும் அவ்வளோ. அந்த லெவலுக்கு செம்ம ஹைட்டு. இப்போ பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குதுங்க குதிரை. பக்கத்தில் தொலைவு வந்து பார்க்கும்போது ஒன்றும் தெரியல, பக்கத்தில் வந்தீங்கன்னு வச்சு அப்படி மேலே நின்று பார்த்துச்சுன்னா வேறு லெவலில் லென்த்து செம்ம லென்த்தாக இருக்குது. பாரு பாரு பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. அம்மாடியா சூப்பர் சூப்பருங்க. பெரிய சைஸ் ஆண் குதிரை, மார்வாடி குதிரைன்னு சொல்லுவாங்க. அதை தாங்க நம்ம பார்த்துட்ருக்கோம். என்ன சைஸு இருக்குது பார்த்தீங்களா? செம்ம சைஸுங்க. RK horse riding school phone நம்பரும் கொடுத்துருக்காங்க பாருங்க. ரஞ்சித் பவானிங்க, RK horse riding school. So அங்கேருந்தான் குதிரைங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. RK horse riding school phone நம்பரோடு கொடுத்துருக்காங்க, பவானிங்க. ஓகே ஓகே, இங்கே பாருங்கள், இங்கேயும் ஒரு பெரிய குதிரை தாங்க, ரைடிங்ஸ் குதிரை தான். இதெல்லாம் வந்து ரைடிங் தான் பாருங்கள். ஸோ இந்த பக்கம் பிளாக் ஒன்று நல்லா தெரியுதுங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா A to B farms, A to B ஃபார்ம்ஸுங்க அவங்களோட குதிரை இதெல்லாம். ஸோ anthiyur குதிரை சந்தை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற இடமெல்லாம் வேறு குதிரைங்களாக இருக்குது. இந்த பக்கம் லைட்டிங்கெல்லாம் போட்டிருக்காங்க, செம்மையாக இருக்குது. உள்ள கிங்கு, வீரு, லைட்டிங்கு, சம்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குதிரை இருக்குது பாருங்க. இவர் வந்து கிங்கு, இவர் வந்து வீருங்க. அந்த பக்கம் ஒருத்தர் இருக்கார்.
இது வந்து லைட்டிங். அந்த பக்கம் சம்பவம் மேக்ஸு அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் அந்த குதிரைங்களை காணோம். ஸோ குதிரைங்கள்லாம் வந்து பாருங்க, இங்கே இருக்குது பாரு. வேறு லெவல் குதிரை, ஜம்முன்னு இருக்குது குதிரை, பிளாக் கலர். ஓகே கைஸ், நான் அந்த பக்கம் போயிட்டு அப்புறமா உங்களுக்கு லைவ் கண்டினியூ பண்ணுறேன். முடியலைங்க, அந்த சேத்துல வந்து நடக்க முடியல.